தமிழ்நாட்டு அரசுல இந்த பிறவிகள் போல ஒரு இழி பிறவிகள், கேடுகட்ட பிறவிகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஜென்மமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மம் தான்
காந்தலட்சுமி. மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி.
மதிவதனிக்கு காந்தலட்சுமி தான் உண்மையான பேருன்றது. உங்ககிட்ட என்ன ஆதார வெங்காயம் இருக்குது? அரசியல் பொழப்புக்காக செபஸ்டியன் சைமன்றதை சீமான் மாத்திக்கிட்டு இன்னைக்கு முருகன் முருகன் சுத்திட்டு இருக்கான். அயோக்கியத்தனமாக அரசியல் பொழப்பை நடத்தி கொண்டு பிச்சை பொழப்பையும் எச்சை பொழப்பையும் நடத்தி கொண்டிருக்கின்ற ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதோ பெற்றுக்கொள்ளாமல் இருப்பதற்கான சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கருப்பைய வந்துட்டு எடுக்க சொன்னாங்க. இவனுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களை உண்மையில சூடு சொன்ன இருந்தவங்களா இருந்தாக்கா இவனு சோத்துல ஆணு பெண்ணு சமுதாயத்தை சமத்துவம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இவனுக்கு புத்தியெல்லாம் எங்க போகுது? சீமான் போல படுக்கை அறைக்கு தான் போகுது. சீமான் வளர்க்கின்ற தம்பிகளுடைய புத்தி இல்லாம கழுசட புத்திகளா இருக்கு அப்படின்றதுக்கு இந்த கிழட்டு பயலுடைய பேச்சை உதாரணம். இந்த கெழுட்டு பையனை இந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கான் சீமானாக்கா இவன் நம்பி போகக்கூடிய பிள்ளைகளை எந்த அளவுக்கு சீமான் வந்து கெடுத்து குட்டி சேவராக்கி இருக்கிறான், பெண்களை குறித்து எந்த அளவுக்கு மட்ட ரகமான பார்வையை பார்க்க வைக்கிறான். சமத்துவத்தை பேசக்கூடிய பெண் என்றாலே அவள் வந்து படுக்கைக்கு தான் ஆசைப்படுகிறார் அப்படின்னு பார்க்கக்கூடிய இவனுங்களுடைய பார்வைக்காகவே இவனுங்களுக்கு சீமான் சொல்கின்ற பச்சை மட்ட வைத்தியத்தை இவனுங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டியது. இந்த மாதிரி கெழுட்டு பயல்கள் எல்லாம் ஓர ஓர தெருவை விட்டு தெருநாய்களை சொறி நாய்களை விட்டு கடிக்க விட்டு bjp யோட காமாலயம் போலதான் சீமானுடைய ராவண குடியிலும் இருக்குது. பச்சை மட்ட வைத்தியத்தை பொதுமக்களே வந்துட்டு இவனுங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்குது. Maichennai three sixty தோழர்களுக்கு வணக்கம். தோழர்களை, தமிழ்நாட்டு அரசுல இந்த பிறவிகள் போல ஒரு இழி பிறவிகள், கேடுகட்ட பிறவிகள் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு ஜென்மமும் இருக்காது. அப்படிப்பட்ட ஒரு கேடுகட்ட ஜென்மம் தான் இந்த நாம் தமிழர் குரூப். அதாவது தங்களுக்கு எதிராக வைக்கப்படுகின்ற கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை கருத்தியலாக எதிர்கொள்ள முடியாத இந்த ஜோம்பி கூட்டங்கள் கொஞ்சம் கூட பாத்தீங்கன்னாக்கா அறிவு எதுவும் இல்லாம அப்படியே சங்கிகள் போலவே இந்த ஜோம்பிகளும் அவர்கள் மீது அவதூறுகளை தொடர்ந்து கிளப்பிக் கொண்டே இருப்பாங்க. அது குறிப்பாக பெண்கள் என்றால் இவர்கள் கிளப்புகின்ற அவதூறுகள் அனைத்துமே அருவருக்கத்தக்க வகையில முகம் சுளிக்கிற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா கேடு கெட்ட அயோக்கியத்தனமான விமர்சனங்களை தொடர்ந்து வைத்துக் கொண்டிருக்கின்ற இழிபிறவிகள் தான் இந்த நாம் தமிழர் குரூப். அது சீமானின் வளர்ப்புகள் எல்லாமே கேடு கெட்ட ஒரு, அதாவது அண்ணன் வழியிலே வந்து பாத்தீங்கன்னா கட்டாய கருக்கலைப்பு நாயகனாகணும் அப்படின்றதுக்காக ஆபாச தம்பிகளாக சுத்தி கொண்டிருக்கிறார்கள் இந்த நாம் தமிழர் குரூப். இந்த நாம் தமிழர் குரூப் வந்து பாத்தீங்கன்னா சமீபத்துல காட்டு மன்னார் கோயில் நினைக்கிறேன், அங்க ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்காங்க. அந்த நிகழ்ச்சியில வந்துட்டு ஒரு கெழுட்டு அயோக்கிய நாய் ஒண்ணு சகோதரி மதிவதனை குறித்து என்ன சொல்றான்னு கேளுங்க.
காந்தலட்சுமி. மதிய தேசிய தலைவர் பேரை சொல்ல, மனைவி பேரை சொல்ல வரல, அவ இயற்பெயர் காந்தலட்சுமி. இந்த தெலுங்கு திராவிடம் பூராவுமே இப்படி தான் பேரை மாற்றிக்கும். பெரியார் கருப்பையா இருக்க சொன்னார்ல, படிக்க சொன்னார் படிச்சுட்டியா? கருப்பையா இருக்க சொன்னார் அறுத்துட்டியா? பத்து பேர் கூட படுக்க சொன்னார் நீ படுத்துட்டியா? இது வரைக்கும் எத்தனை பேர் கூட படுத்தேன்னு சர்டிஃபிகேட் சான்று கொடு. அப்போ தான் உன்னை பெரியாரிஸ்டாக நான் எடுத்துக்க முடியும்.
கேட்டீங்களா? இந்த அயோக்கிய நாய் எந்த அளவுக்கு பக்கரமா எவ்வளவு திமிரா இந்த அளவுக்கு கேடு கெட்டு போய் பேசுறான்னு. அதாவது வந்து சகோதரி மதிவதனுடைய பேர் வந்துட்டு காந்தலட்சுமி. அதாவது அப்படியே டிட்டோ சங்கிகள் வந்து பாத்தீங்கன்னாக்கா இவங்களுக்கு எதிராக எந்த ஒரு கருத்து சொன்னாலும் அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிறிஸ்தவ பேரையோ ஒரு இஸ்லாமிய பேரையோ சூட்டி விட்டு அவர்களுடைய அரசியல் அறத்தை வந்துட்டு வெளி பொது வெளியில அவர்கள் மேல ஒரு அவதூறை வந்து கிளப்பு மக்கள்கிட்ட ஒரு குழப்பத்தை ஏற்படும். அதே டிட்டோ ஃபார்முலாவை இவனுக்கு கிறிஸ்தவ பேரு இஸ்லாமிய பேரை வைக்க முடியாது. சீமானை எதிர்த்து கருத்து சொல்கின்ற எல்லோருக்குமே ஒரு தெலுங்கு பேரையும் ஒரு தெலுங்கு ஜாதியினுடைய பின்புலத்தையும் இவர்களாவே கற்பனையாக சேர்த்து இது பண்ணுவாங்க. இப்ப சகோதரி மதிவதனுடைய பேரை வந்துட்டு காந்தலட்சுமின்னு சொல்றல்ல, அதுக்கு என்ன ரெக்கார்டு உன்கிட்ட இருக்குது, ஆதாரம் உங்ககிட்ட என்ன மண்ணாங்கட்டி வச்சிருக்கிற, அதை வச்சுக்கிட்டு நீ பேசணும். உன்ன மாதிரி கேடுகட்ட அயோக்கிய நாய்ங்க வாய்க்கு வந்ததை பேசிக்கிட்டு நீங்க போய்கிட்டே இருப்பீங்க. நாங்க வந்து உன்னை வந்துட்டு வழக்கு கொடுக்காம இருக்கிறாங்க அப்படின்னாக்கா அது சாபம். ஏதோ ஒரு வயசான ஒரு கெழுட்டு பையன் பேசிட்டு போறா விடுங்க. இன்னைக்கு சகோதரர்கிட்ட பேசும்போது ஏதோ வயசான ஒரு நான் தெரியாம பேசிட்டாங்க, அதனால அது பெருசா கண்டுக்க தேவையில்ல, விட்டுட்டு போயிடலாம், இதெல்லாம் ஒரு பேச்சா எடுத்துட்டு பேச வேண்டாம் அப்படின்னு தான் சொன்ன. ஆனாலும் பாத்தீங்கன்னா இவன் பேசின பேச்சுக்கு பின்னாடி இருக்கின்ற வன்மங்கள் இருக்கு இல்லைங்க, இதெல்லாம் ரொம்ப கேடுகட்டத்தனமான வன்ம புத்தியோட இவன் வந்து பேசியிருக்காங்க போல. இவனையெல்லாம் எப்படி வந்துட்டு விட்டு வைப்பது? இவன் மேல எல்லாம் வழக்கு தொடுத்து தீக்காவே வழக்கு இவன் மேல தொடுத்து சம்மந்தப்பட்ட மேல வழக்கு தொடுத்து இவனுங்கெல்லாம் தூக்கி உள்ள வைக்கணும். அந்த காணொலி வெளியிட்டவன் மேல நடவடிக்கை எடுக்கணும். மதிவதனிக்கு காந்தலட்சுமி தான் உண்மையான பேருன்றது உங்ககிட்ட என்ன ஆதார வெங்காயம் இருக்குது, அதை முதல்ல கொடுத்துட்டு நீ பேசு. அந்த பொண்ணு வந்து கெசட்ல மாத்திருக்கா, அப்படி மதிவதனி மாத்திருக்கா, அதுக்கான ஆதாரத்தோட அந்த பொண்ணு தெலுங்கு ஜாதி அப்படின்னு நீ சொல்றல, அதுக்கு என்ன ஆதார வெங்காயத்தை நீ நொட்டிக்கிட்டு வச்சிருக்கன்றதை கூடு முதல்ல. இது எதுவும் இல்லாம நீங்களே வாய்ப்பாட்டுக்கு பேசிட்டு இருக்க. இப்ப சீமானுடைய உண்மையான பேர் என்னன்னு சொல்லுங்கடா வெங்காயங்களா. இது வரைக்கும் நான் சீமானுடைய உண்மையான பேரை பத்தி எந்த ஒரு வீடியோட பேசுனதுல இந்த செபஸ்டியன் சைமன் வந்துட்டு அவன் தான் அரசியல் பொழப்புக்காக செபஸ்டியன் சைமன்றதை சீமான் மாத்திக்கிட்டு இன்னைக்கு முருகன் முருகன் சுத்திட்டு இருக்கான். ஆனா அவன் குடும்பமே ஒட்டு மொத்தமா கிறிஸ்துவ மதத்துல இருக்கிறது குறித்து நம்ம பேசுவது கிடையாது. ஆனா அரசியல் பொழைப்புக்காக கயல்விழியோட சொத்தை ஆட்டை போடுவதற்காக தன்னுடைய பெயரை வந்துட்டு செபஸ்டியன் சைமான செந்தமிழன் சீமான மாத்திக்கிட்டு அயோக்கியத்தனமாக அரசியல் பொழப்பை நடத்தி கொண்டு பிச்சை பொழப்பையும் எச்சை பொழப்பையும் நடத்தி கொண்டிருக்கின்ற இந்த சீமானுடைய யோக்கியதையை வந்துட்டு எல்லாத்தையும் இவன் எந்த அளவுக்கு கட்டாய கற்களிப்பு நாயகன் அப்படின்றத எல்லாத்துக்கும் வெளிப்படையா இருக்கும் போது இவனுங்க வந்து பேசுறாங்க. இன்னொன்னு வந்து பெரியார் கருப்பையை எடுங்கன்னு சொன்னது எதுக்காக சொன்னாரு? ஒரு குழந்தையை பெற்றுக்கொள்வதோ பெற்றுக்கொள்ளாம இருப்பதற்கான சுதந்திரம் பெண்களுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் கருப்பைய வந்துட்டு எடுக்க சொன்னாங்க. அதாவது கல்யாணம் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கட்டாயத்தினாலேயே இன்னைக்கு வரைக்கும் பல குடும்பங்கள் அதாவது கல்யாணம் ஆன மூன்றே மாதங்கள்ல பெண் கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்ன, என்னமா என்ன விசேஷம் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கக்கூடிய ஒரு சமூகமாக இந்த சமூகம் இருந்துட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னாக்கா, ஏன்னா இந்த பெண்களை வந்துட்டு கர்ப்ப பையையும் கர்ப்பத்தையும் குழந்தைகளையும் வைத்துக் கொண்டுதான் இந்த சமுதாயம் வந்து ஒடுக்கிட்டு இருக்கு. அப்படின்றதுனால பெரியார் அந்த காலத்துல கர்ப்பப்பையை அகற்ற சொன்னாங்க, எல்லாத்தையும் இது பண்ண சொல்ற, விருப்பப்பட குழந்தை பெற்றுக்கொள்ள விருப்பப்படாத கர்ப்பப்பையை எடுத்துருங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. அடுத்து இவன் பேசின வார்த்தைக்கெல்லாம் இவனுக்கு உண்மையிலே வந்துட்டு இவனுடைய பொண்டாட்டி பிள்ளைங்களை இந்நேரம் வந்துட்டு உண்மையிலே சூடு சொன்ன இருந்தவங்களா இருந்தாக்கா இவனு சோத்துல விஷத்தையே வச்சிருக்கலாம். அந்த அளவுக்கு அயோக்கியத்தனமான ஒரு வேலையை வந்துட்டு பேசிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறான். இவனுங்க மேலையெல்லாம் போலீஸ் நடவடிக்கை எடுக்காது. அந்த அளவுக்கு அயோக்கியத்தை இந்த கிழட்டு நாய் வந்துட்டு பேசி இருக்கிறான். அது சொல்றதுக்கே நாக்க கூசுது. அதாவது வந்துட்டு பாத்தீங்கன்னாக்கா ஆணும் பெண்ணும் சமுதாயத்தை சமத்துவம் நடக்கணும் அப்படின்னு சொன்னாக்கா இவனுக்கு புத்தியெல்லாம் எங்க போகுது? சீமான் போல படுக்கை அறைக்கு தான் போகுதே தவிர இவனுங்க புத்தி வந்துட்டு கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் சமமாக ஆணும் பெண்ணும் ஆஹ் உயர்ந்து வரணும் அப்படின்ற மாதிரி சமூக வாழ்வியல் முன்னேற்றத்துக்கு போக கிடையாது. ஓகே, கல்வியிலையும் வேலை வாய்ப்பிலும் இவர்கள் பெண்கள் ஆண்களுக்கு நிகராக முன்னேறி வரணும் அப்படின்ற எண்ணத்துல போகல. இவனுங்களுக்கு வந்து எங்க போகுது? படுக்கை அறைக்கு தான் போகுதுனாக்கா இவனுக்கு புத்தி எந்த அளவுக்கு கழுசட புத்தியா இந்த கிழட்டு பையனோட புத்தி எல்லாம் இருக்குது, சீமான் வளர்க்கின்ற தம்பிகளுடைய புத்தி இல்லாம கழுசட புத்திகளா இருக்கு அப்படின்றதுக்கு இந்த கிழட்டு பையனுடைய பேச்சே உதாரணம். இந்த கிழட்டு பையனை இந்த அளவுக்கு கெடுத்து வச்சிருக்கான் சீமானாக்கா இவன் நம்பி போகக்கூடிய பிள்ளைகளை எந்த அளவுக்கு சீமான் வந்து கெடுத்து குட்டி சேவராக்கி இருக்கிறான், பெண்களை குறித்து எந்த அளவுக்கு மட்ட ரகமான பார்வையை பார்க்க வைக்கிறான் அப்படின்றதான் நம்மளுடைய கேள்வியா இருக்கு. ஆகவே இது போன்ற அரசியல் கழிசடைகள், குறிப்பாக நாம் தமிழர்னு சொல்லக்கூடிய அரசியல் கழிசடைகளை, வலதுசாரி தமிழ் தேசிய கழிசடைகளை கண்டிப்பாக தமிழ்நாட்டு அரசியலை வேறறுத்தி ஆக வேண்டிய அவசியமும் இருக்குது. எல்லாத்தையும் விட என்ன என்னன்னாக்கா இவனுங்களுடைய சீமான் சொல்வது போலவே இந்த மாதிரி கழிசடை புத்தியுள்ள ஒரு சமத்துவத்தை பேசக்கூடிய பெண் என்றாலே அவள் வந்து படுக்கைக்கு தான் ஆசைப்படுகிறார் அப்படின்னு பார்க்கக்கூடிய இவனுங்களுடைய பார்வைக்காகவே இவனுங்களுக்கு சீமான் சொல்கின்ற பச்சை மட்ட வைத்தியத்தை இவனுங்களுக்கு கொடுத்தே ஆக வேண்டிய அவசியமே இருக்குது. இந்த மாதிரி கெழுட்டு பயல்கள் எல்லாம் ஓர ஓர தெருவை விட்டு தெருநாய்களை சொறி நாய்களை விட்டு கடிக்க விட்டு இது பண்ணணும். அந்த அளவுக்கு இவனுங்களுடைய வக்கர புத்தி வந்து இருக்குது. இவனுங்களை எல்லாம் வந்து விட்டு வச்சிருக்கு போலீஸ் வந்து பாத்தீங்கன்னாக்கா இந்த மாதிரி அயோக்கிய நாய்கள் எல்லாம் புடிச்சு உள்ள போட்டு ஒரு நாலு வருஷம் உள்ள தள்ளினாலே போதும், இந்த மாதிரி அயோக்கிய நாய்கள் எல்லாம் திருந்தறதுக்கான வாய்ப்பு இருக்கு. முக்கியமாக இந்த கட்டாய கருக்கலைப்பு நாயகன் சீமானு, அவனுக்கு ஒத்து ஊதுகின்ற சாட்டை துரைமுருகன், கறிக்கஞ்சி இடும்பவன கார்த்தி, இந்த மாதிரி அதே இந்த சாட்டை துரைமுருகன் பண்ண அயோக்கியத்தனத்தையும் இடும்பவன கார்த்தி பண்ண அயோக்கியத்தனத்தையும் மூணு வருஷத்துக்கு முன்னாடி ஐயா விஎன்ஆர்ஸ் அவர்கள் என்கிட்ட பல தடவை போன்லயும் சொல்லியிருக்காரு, நேர்லயும் சொல்லியிருக்காரு. அந்த அளவுக்கு அப் டு டேட் பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. அதாவது நாம் தமிழர் கட்சியுடைய ராவணக்குடில் எந்த அளவுக்கு வந்து சீமான் வந்துட்டு அந்த இடத்த வந்து பயன்படுத்தி அந்த பசங்களை வந்து கெடுத்து குட்டி சவராக்கிறான். அந்த சீமானுடைய நாம் தமிழர் கட்சியோட ராவண கொடியில் bjp யோட காமாலயம் போலதான் சீமானுடைய ராவண கொடியிலும் இருக்குது அப்படின்றத ஐயா வீணாசு பல தடவை என்கிட்ட சொல்லியிருக்கிறாரு. அதுதான் இங்க யதார்த்தமாவும் இருக்குது. அப்படி இருக்கும்போது பாத்தீங்கன்னா இந்த அயோக்கிய நாய்களை தோலுரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது. பச்சை மாட்ட வைத்தியத்தை பொதுமக்களே வந்துட்டு இவனுங்களுக்கு கொடுக்க வேண்டிய அவசியமும் இருக்குது அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கு தோழர்களே. சட்டம் வந்துட்டு இவர்கள் மேல கடுமையான நடவடிக்கை எடுக்கணும். இவர்கள் மேல வந்துட்டு சகோதரி மதிவதனி வந்துட்டு இப்போ கூட நம்ம வீடியோ பேசுறது முன்னாடி கேட்ட போட விட்டுருங்கன்னா இதெல்லாம் வந்துட்டு ஏதோ வயசானவர் பேசிட்டு போயிட்டு இருக்காரு அப்படின்னாலும் அந்த பேச்சுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வக்கர புத்தி இருக்கு இல்லைங்களா, அந்த மேல் சாவனிசம் ஆணாதிக்க வக்கர புத்தி. ஒரு பெண் சமத்துவத்தை பேசினாலே அவளுடைய கேரக்டர் எங்க போகுது, இவனுங்களுக்கு எந்த இடத்த போய் நிறுத்துறாங்க அப்படின்னாக்கா இவனுங்களை எல்லாம் எதை கொண்டு அடிக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி எழும்புது இல்லைங்களா. அதுக்காக தான் இந்த வீடியோ போட்டோமே தவிர இந்த மாதிரி கெல்ட்டு நாய்களால வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பகுதியில இருக்கக்கூடிய பெண்களுக்கு தான் மிகப்பெரிய ஆபத்து அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம். இவர்களையெல்லாம் வெளியே விட்டு வைப்பதுதான், சிறையில் அடிப்பதுதான் தமிழ்நாட்டு அரசியலுக்கும் தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பெண்களுக்கு பாதுகாப்பு அப்படின்னு சொல்லிக் கொள்கிறோம் தோழர்கள். என்ன நடக்குது என்பது குறித்து பொறுத்திருந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
இடதுசாரிகளை பேசுவதற்கு இவ்வளோண்டுல செருப்பு ஒட்டி இருக்கிற தூசி அளவு கூட சமானம் இல்லை இந்த சங்கி கும்பல். குறிப்பா சாட்டை துரைமுருகனும் அவங்க அண்ணே சில்ற சீமானும் தகுதியற்றவர்கள். மரியாதையா இருந்தா தப்பிச்சுக்குவானுங்க, இல்லைன்னா திருவாரூர் மெத்தேடு தான் வரும். திருவாரூர் மெத்தேடு என்னடானா விளக்கமா எடுத்துட்டு போய் வீட்டுல சாத்துறது.